ஒரு ஜால்ரா அடிச்சு தான் ஒரு பதவியில் இருக்க வேண்டும் என்றால் அந்த பதவி எனக்கு தேவையில்லை. அந்த பதவி என் மயிருக்கு சமம்.
நேத்து அண்ணாமலை வந்துட்டு ஒரு ஒரு ஈவெண்ட் ஒன்றுக்கு போயிருக்காரு. அங்க போயிட்டு வரும்போது செய்தியாளர்கள் சந்திப்பு அப்படின்னு ஒண்ணு நடக்குது. அது ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் போது அங்க ரெண்டு கேள்விகள் அப்படிங்கிறது முக்கியமா கேட்கப்படுது. ரெண்டுத்துக்கும் செருப்பால் அடிச்ச மாதிரி ஒரு பதில் சொல்றாரு. சீரியஸா தான் சொல்றேன், எக்ஸ்பெக்டே யாருமே பண்ணிருக்க மாட்டோம். நச்சுன்னு நறுக்குன்னு வேற லெவல்ல இருந்துச்சு. இதை பார்த்தாவது டெல்லி தலைமை அண்ணாமலை அவர்களை எப்படி அரவணைக்கணும் அப்படிங்கறத இன்னும் கூடுதலாக கத்துக்கணும். சோ ஸ்டில் நான் இப்பவும் பதிவு பண்றேன், டெல்லி தலைமை இவரை வந்து புறக்கணிக்கிறாங்க, இவரை தூரம் வைக்கிறாங்க, இவரை எதையுமே சேர்த்துக்கல அப்படின்னு நான் சொல்ல வரல. ஆனா இவரை மற்றவர்கள் குறை சொல்லும் வகையில் அமைவது அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல, இவர் பேசினா சரியாக இருக்கும் அப்படிங்கிறது டெல்லி தலைமைக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். அதிமுக இன்னைக்கும் கால் பதிக்கணும், அங்க வந்து வின்னிங் ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிற ஒரு பெரிய அறிவிப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரணும் அப்படின்னா இன்னைக்கு வரைக்கும் எங்க எப்படி போய் சுத்தி சுத்தி யார் பிரச்சாரம் செய்தாலும் அண்ணாமலை அவர்களுடன் சேர்த்து செய்தால் அதற்கான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது மிக அதிகம். அதை புரிஞ்சுக்கிட்டவங்க கெத்து, இல்ல அப்படின்னா வெத்து. இதுக்கு மேல நம்ம ஒண்ணுமே சொல்றதுக்கு கிடையாது. ஆனா இந்த மாதிரி எல்லாரும் சொல்றாங்கல்ல, கான்ட்ரவர்ஷியலா கிரியேட் பண்றாங்கல்ல, அண்ணாமலைக்கு பதவி இல்லைங்கிறது ஒரு மாதிரி குத்துறாங்கல்ல, அப்போ டெல்லி தலைமை இதுக்கு தீர்வு கொடுக்கணுமா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்விதான் பெருத்த கேள்வியா இருக்கு. சரி, ஓகே, ஃபுல்லா டீட்டெயிலா இதை பத்தி டிஸ்கஸ் பண்ணுவோம். அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS and நான் Deepika.
அண்ணாமலை கம்முன்னு இருந்திருந்தா அண்ணாமலை இருக்க வேண்டிய இடத்துல இருந்திருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த அருண்ராஜ் அவர்கள் ஒரு குற்றம் சாட்டியிருக்கிறாரு, ஒரு ஒரு விமர்சனம் வச்சிருக்காரு. இதை கேட்கும் போது ஒரு அண்ணாமலை ஆதரவாளரா உங்களுக்கு எவ்வளவு கடுப்பாகுது, டென்ஷன் ஆச்சு அப்படின்னா அந்த வீடியோக்கு லைக் போட்டு அருண்ராஜ் ஏதாவது திட்டணும்னு நினைச்சீங்கன்னா வேணாம், நம்ம அவ்வளோ ஓவரா அக்ரெசிவாலாம் போக வேண்டாம். அண்ணாமலை எப்பவுமே பெஸ்ட், நீங்க யார் எது பேசினாலும் வேஸ்ட், நாங்க கேட்க மாட்டோம்னு நினைச்சீங்கன்னா அண்ணாமலை is best அப்படின்னு சொல்லி மத்தவங்கள வேஸ்ட்டுங்கிறத தயவு செஞ்சு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.
சின்மயா மிஷன் அப்படிங்கிற இந்த ஒரு இடத்துக்கு அவர் போறாரு. இந்த மிஷனுடைய எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு அப்படிங்கிறதுனால இவர் அதை பத்தி பேசலாம், தொடக்கி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. அங்கதான் வந்து இந்த ஸ்பீச் அப்படிங்கிறது நடக்குது. அந்த சின்மயா மிஷன் சொன்னேன் இல்லையா, இதுல இந்த திறப்பு விழா அப்படிங்கிறத தாண்டி ஒலி வடிவத்துல பகவத்கீதையை ரிலீஸ் பண்ண போறாங்க. ஸோ ஆடியோ ஆடியோவும் நம்ம கேட்டுக்க முடியும். ஏன்னா நம்ம புக்ஸ் தானே படிக்கணும், நிறைய பேருக்கு அது காம்பாக்டா இருக்காது. ஸோ that இந்த வடிவிலும் நம்ம கேட்க முடியும் அப்படிங்கிறத அறிமுகப்படுத்தி வைக்கிறதுக்காக அண்ணாமலை அவர்கள் அங்க சீஃப் கெஸ்டா அழைக்கப்பட்டிருக்காரு. அந்த மேடையில அவர் முதல்ல பேச ஆரம்பிக்கும் போதே சொல்ற விஷயம் என்னவாக இருக்கு அப்படின்னா, இவ்வளவு பெரிய பெரிய ஆட்கள் இருக்கும் பட்சத்துல, எவ்வளவோ ரொம்ப ரொம்ப பெரிய ஆட்கள் இருக்கும் பட்சத்துல என்ன இங்க சீஃப் கெஸ்ட் அப்படிங்கிற ஒரு அங்கீகாரத்தோட கூப்பிட்ட விஷயம் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த சூழ்நிலையை எனக்கு எப்படி டேக்கிள் பண்றதுன்னு தெரியல, ஆனாலும் இந்த உரையை நான் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் வந்து அந்த என்ன சொல்லுவாங்க, அந்த ரொம்ப ஓவரா சீன் போடுறது, ஓவரா கெத்தே நாங்கெல்லாம் கூப்பிட்டாங்கப்பா அப்படிலாம் இல்லாம ரொம்ப ரொம்ப தன்மையா நடந்துக்கிட்டார்ல, அது அங்க வேற லெவல் மாசா அதை வந்து கன்வெர்ட் பண்ணி எல்லாரும் பார்க்கக்கூடிய ஒரு சம்பவமாவும் இருக்கு. சரி, இது மட்டும் தானா ரெண்டு முக்கியமான கேள்விகள் அப்படின்னு சொன்னேன்ல அப்படின்னீங்கன்னா வரேன் வரேன் செய்தியாளர் சந்திப்பு நடக்குது. இங்க ஒரு பத்து நிமிடம் வரைக்கும் தான் அவர் டைம் கொடுக்குறாரு, அவ்வளவுதான் அங்க பேசவும் முடியுது. அந்த ரெண்டு கேள்வியில முதல் கேள்வி என்னவாக இருக்கு அப்படின்னா, மகாத்மா காந்தி அவர்களுடைய, அதாவது நூறு நாள் வேலை திட்டம் அப்படின்னு ஒரு திட்டம் இருந்துச்சு இல்லையா, இதுல மகாத்மா காந்தி அவர்களுடைய பேரை மாற்றம் செய்திருக்கிறாங்களே, இதை பத்தி உங்களுக்கு கருத்து அப்படின்னு சொல்லி வரும்போது, இதை லாஸ்ட் டைம் லாஸ்டா இந்த திருப்பரங்குன்றம் இஷ்யூ பத்தி அட்ரஸ் பண்ணி பேசும்போது அண்ணாமலை எல்லா டீட்டெயிலான விளக்கமும் கொடுத்துட்டாரு. பட் திரும்பவும் இதுல அவர் வந்து புதுசா சொல்றது என்ன அப்படின்னா, இங்க பாருங்க, எக்கச்சக்க இடத்துல இது சம்பந்தப்பட்டு ஊழல் அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கு. பேர் மாற்றம் அப்படிங்கிறது மட்டும்தான் ஒரு பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணுமான்னு கிடையாது. Because அவங்க வந்து இந்தி கூட்டணி இப்ப வந்து கதறாங்க அழுகுறாங்க அப்படின்னா அவங்க பேர் எல்லாமே தமிழை மட்டும் தான் வச்சாங்களா அப்படின்னு நறுக்குன்னு நாலு கேள்வி கேட்கிறாரு. சோ கூட இவர் வந்து சொல்ற விஷயம் என்னவா இருக்குன்னா, இந்த நிதி பங்கீடை பத்தி சொல்லுங்கன்னு கேட்கும்போது அறுபது பர்சன்ட் மத்திய அரசாங்கமும் மீதி இருக்கிற நாற்பது பர்சன்ட் நம்ம மாநில அரசாங்கமும் அதுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணணும். Because இங்க இருந்து அவங்களுக்கு என்னதான் வந்து சென்ட்ரலுக்கு ஃபண்டே போயிருந்தாலும் நம்மளோட டாக்ஸஸ் இருந்தாலும் அவங்க எல்லாத்தையும் வச்சுக்க போறது கிடையாது. அவங்க நம்மளுக்கு லிட்டரலா எங்கெங்க வரணுமோ அதை கொடுத்துட்டு தான் இருக்காங்க. பிளஸ் இதற்கான இந்த நாற்பது பர்சன்ட் இவங்க ஏன் போடணும் அப்படின்னா, தமிழகத்துல வேலை நடக்குது. சோ அந்த வேலைகள் முழுக்க முழுக்க தமிழக அரசாங்கத்துக்கு மட்டும்தான், அவங்களுடைய வேலையை தான் இவங்க செய்யறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்களும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷனை கொடுங்க அப்படிங்கிறதுக்காக இது வந்திருக்குன்னு சொல்லிட்டு அண்ணாமலை அங்க கிளியர் கட்டா ஒரு வார்த்தை அப்படிங்கறத யூஸ் பண்றாரு. அண்ட் இதை விட முக்கியமா ஈரோடுல இந்த நூறு நாள் வேலை திட்டத்துல எக்கச்சக்கமான ஊழல்கள் அப்படிங்கிறது நடந்திருக்கு. நான் நேருக்கு நேராவே பார்த்தேன், அங்க வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஊழல் மட்டும்தான். இதை வந்து நான் தனிமையில நான் மட்டும் பர்சனலாவே மோடி அவர்களுக்கு கடிதம் கூட எழுதியிருந்தேன். இந்த மாதிரி ஊழல் நடக்கும் பட்சத்துல அங்க சென்ட்ரல் கொடுக்குற மொத்த அமௌண்ட்டையும் இவங்க ஏன் அடக்கிட்டு போகணும், அதுக்கு இவங்களுடைய கான்ட்ரிபியூஷன் கொஞ்சம் இருக்கட்டும்ல அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் அட்ரஸ் பண்ணியிருந்தாரு. சோ ஓவரால் பார்க்கும்போது இந்த இந்த ஒரு விஷயம், இந்த சூழ்நிலை எப்படி அப்படிங்கறத ஹேண்டில் பண்ணி வச்சிருந்தாரு. சரி, முக்கியமான விஷயம் ஆ அப்படின்னு ஒரு ஆர்வம் எனக்கு புரியுது. சோ தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த அருண்ராஜ் அவர்கள் ஒரு பேட்டி ஒண்ணு கொடுத்திருந்தாரு. இதுக்கு முன்னாடி ஒரு ரிவைண்ட் போயிடுறேன். அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருந்தாரு, திருப்பரங்குன்றம் இஷ்யூ பத்தி பேசும்போது எல்லா கட்சியினரும் ஆளாளுக்கு ஏதோ ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. சோ விஜய் அவர்கள் மக்களுடைய பிரதிநிதியா இருக்கும் பட்சத்துல மக்களுக்கான பிரச்சனைகளை அட்ரஸ் பண்ணணுமா இல்லையா? சிறுபான்மையினருக்காக சப்போர்ட் பண்ற விஜய் பெரும்பான்மையினரை எதுக்காக விடுறாரு? அவங்களுக்காக தீபம் ஏற்றணும் திருப்பரங்குன்றத்துல அப்படின்னா அவர் ஏன் வாய்ஸ் கொடுக்கல, அறிக்கை கொடுக்கல, எதுவுமே பண்ணல அப்படிங்கிற ஒரு நார்மல் கேள்வியை அவர் கேட்கிறாரு. கம்முன்னு இருக்கிறது கும்முன்னு இருக்கிறது நீங்க எப்படியாவது இருங்க, ஆனா கம்முன்னு அரசியல் இருக்கக்கூடாது, களத்துக்கு வாங்க, நீங்க அப்படி பண்ணீங்க அப்படின்னாவே இன்னும் சிறப்பான ஒரு அரசியல் தலைவரா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து வார்த்தைலாம் சொல்லி இதுதான் அவருக்கு வைக்கிற வேண்டுகோள் அப்படிங்கறது சொல்லியிருந்தாரு. இது வந்து தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த நபர்கள் கிட்ட போகும்போது இந்த கேள்வி அவர் மேல வைக்கப்படுது. சார் அருண்ராஜ் இந்த மாதிரி வந்து விஜய் அவர்களை கம்முன்னு இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை விமர்சனம் பண்ணிருக்கிறாரு, இதை பத்தி நீங்க என்னங்க நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் சொல்றாரு, அண்ணாமலை கம்முன்னு இருந்திருந்தா இருக்க வேண்டிய இடத்துல இருந்திருப்பாரு அப்படின்னு.
அது நம்மளுக்கே ஒரு மாதிரி இருந்தது. Because ஏன்னா நம்மளுக்கு பிடிக்கும்ல, அண்ணாமலை பிடிக்கும்ல, விஜய் வந்து பிடிக்கவே பிடிக்காது அப்படின்னு கிடையாது. எல்லாரோட ஒரே ஒரு தீம் திமுக அப்படிதானே. எல்லாரோட ஒரு ஒரு எல்லாரோடைய பாயிண்ட்டும் என்னவா இருக்கு, திமுகவை தூக்கணும், எந்த கட்சி வந்தாலுமே பரவாயில்லங்கிற நிலைப்பாடுக்கு மக்கள் தள்ளப்பட்டிருக்காங்க. இது எல்லாமே நெக்ஸ்ட் சினாரியோ. பட் இந்த கரண்ட் சுச்சுவேஷன் is அவரு கம்முன்னு இருந்திருந்தா அப்படின்னா அது என்ன வார்த்தை? சரி, அவர் எந்த இடத்துலயுமே தவறுதலா நடந்துகிட்டதில்லை. அண்ணாமலையை யாராவது இந்த ஊழல் அவர் செய்தார், இவர் இப்படி பண்ணாரு, இவன் தப்பா பேசினா, அவன் பண்ணது சரியில்லை, அங்க இங்கன்னு என்ன வச்சு சொல்ல முடியுமா? ஈவன் என் சொத்து பட்டியல் இது அப்படிங்கறது கூட அவர் சொன்னாரு. ஈவன் அவர் போயிட்டு ஒரு ஒரு மீடியா முன்னாடி அவர் வந்து எனக்கு இந்தியா டுடே நினைக்கிறேன், இந்தியா டுடே கான்க்ளேவ் மீட்டிங் நினைக்கிறேன். ஸோ அங்க ஒரு லைவ்ல நான் வந்து ஒரு லேண்ட் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிற விஷயத்தை யார் சொன்னது? அந்த ஆங்கரா கேட்டாங்க, எங்க நீங்க லேண்ட் வாங்கியிருக்கீங்களான்னு. No, he revealed everything. அவர் சொன்னாருங்க, நான் லேண்ட் வாங்கியிருக்கேன், எனக்கு பிடிக்கும், இந்த விவசாயங்கள் பிடிக்கும், ஆர்கானிக் ஃபார்மிங் பிடிக்கும், நான் அதெல்லாம் இன்ட்ரெஸ்டா இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னதுல இருந்து தான் இங்க அரசியல் புரசெல்லாம் எல்லா ஊடகங்களும் எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயோ டிஎம்கே இப்படி பண்ணிடுச்சு, இந்த இது வந்து அப்படி ஆயிடுச்சு, இப்படி ஆயிடுச்சு, கோடிக்கணக்கில் இவங்க வந்து இது பண்ணிட்டாங்க, வரிய கட்டல. ஏன் அதுக்கு கிளாரிட்டியா ஒரு பெரிய அறிக்கை அப்படிங்கிறதும் அவர் கொடுத்திருந்தாரு. ஸோ இந்த
ஒரு கிளாரிட்டியா எந்த மனுஷன் இருக்கான்? யாருங்க இருக்கா? எந்த அரசியல் தலைவர்? எவ்வளவு பேரை நம்ம பாக்குறோம். ஒரு நபர், நீ உங்களுக்கு யாரை வேணா பிடிக்கட்டுங்க, பட் மனசாட்சி தொட்டு சொல்லுங்க. உங்களுக்கு ஸ்டாலினை பிடிக்கட்டும், உதயநிதியை பிடிக்கட்டும், ஆஹ் நாம் நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் அவர்களை பிடிக்கட்டும், விஜயை பிடிக்கட்டும், எல்லாரையுமே வச்சுக்கோங்க. இப்ப விஜய் வந்து புதுசா ஊழல் அப்படின்னு அவர் மேல சொல்றதுக்கு ஒன்றும் கிடையாது. Because அவர் இப்பதான் வராரு அப்படிங்கிறதுனால சொல்ல முடியுமான்னு கேட்டீங்கனாலும் அதற்கான பதில் என்கிட்ட கிடையாது. பட் இருக்கிற இத்தனை வருட காலமா நம்ம பார்த்துட்டு இருக்கிற அரசியல் தலைவர்கள் கூட கம்பேரிட்டிவ்லி பாருங்க, இவருக்கும் அவங்களுக்கும் இருக்கிற டிஃபரன்ஸ் என்ன அப்படிங்கிறது புரியுமா, தெரியுமா? இவர் வந்து அந்த வார்த்தை சொல்றாரு அப்படிங்கும்போது ஒரு தொண்டனா இருக்கிற பாஜகவுல அவர் பின்னாடி இருக்கிற பல நபர்களுக்கு கோபம் வரும். இப்ப நம்மள மாதிரி அவரை ரொம்ப பிடிக்கும், பிஜேபி எல்லாம் எனக்கு பிடிக்குமான்னு தெரியாது, அண்ணாமலைக்கு நான் சப்போர்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் நான். சோ இந்த மாதிரி இந்த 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 அளவுக்கு நம்ம வந்து ரொம்ப இருக்கோம்ல, அவரை பிடிக்கும், அவர் நல்ல ஒரு மனுஷன்பா அப்படின்னு சொல்லி நம்புறோம்ல, அப்புறம் நம்மளுக்கு எல்லாம் எப்படி இருக்கும், கடுப்பு வரும்ல. இந்த கேள்வியை அண்ணாமலை கிட்ட தூக்கிட்டு போய் கேட்கப்படுது. சார் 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 அருண்ராஜ் உங்களை இப்படி சொல்லியிருக்கார் சார் அப்படின்னு உடனே அவர் வந்து ஒரு இன்டலெக்சுவலான ஒரு பதில். இன்டலெக்சுவல் மீன்ஸ் உனக்கு வலிக்கவும் வலிக்காது, உன்னை திட்டுவேன் ஆனா உனக்கு வலிக்காது, என்னையும் நான் திட்டிப்பேங்கிற மாதிரி தான். அவருக்கு வந்து ஆப்வியஸா அவருக்கு தோன்றது என்ன தெரியுமா, அவர் திட்டணும்னு நினைக்கிறது என்ன தெரியுமா, நீலாம் வந்து ஒரு நடிகருக்கு ஒரு நாய் மாதிரி போயிட்டு இருக்க அப்படிங்கிற வார்த்தையை அவர் உபயோகிக்கணும் அப்படின்னு நினைச்சிருக்காரு. பட் அவங்க இன்டெலெக்சுவல்னு சொன்னல, அது என்னன்னு கேட்டீங்கன்னா அண்ணாமலை அப்படிங்கிற ஒரு நாய், அவர் அவரே சொல்லிக்கிறார், அண்ணாமலைங்கிற நாயோடைய வாலை நிமித்தவே முடியாது. அந்த அண்ணாமலை எப்பவுமே அப்படிதான் இருப்பான், மக்களுக்காக பேசிட்டு தான் இருப்பான். நாட்டு மக்களுக்கான நாய், மோடிஜியினுடைய நாய், நன்றியோட மக்களுக்கும் மோடி அவர்களுக்கும் இருக்கக்கூடிய நாய் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வைக்கிறாருங்க செக்கு. இதெல்லாம் சொல்லிவிட்டு நான் நடிகருக்கு ஜால்ரா அடிக்கிற நாய் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாரு. சோ இதுல வந்து இவரையும் நாயின்ட்டாரு, அவரையும் நாயின்ட்டாரு. இதுவே தனிமையா ஒருமையில அந்த நாய் வந்து நடிகருக்கு ஜால்ரா அடிக்கிற நாயின்னு சொல்லியிருந்தா அது ரொம்ப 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 தவறுதலா போயிருக்கும். பட் இங்க அவர் எப்படி ஹேண்டில் பண்ணிட்டாருன்னு பாத்தீங்களா, அவரையும் நாயின்னு சொல்லிட்டாரு, அவர் ஆப்போசிட்ல இருக்கிறவரையும் நாயின்னு சொல்லிட்டாரு. அங்க பெருசா வந்து ஏங்க என்னைய தானேங்க நான் திட்டிக்கிட்டேன்னு ஈஸியா சொல்லிட்டு முடிச்சுட்டு போயிடலாம்ல. அது மட்டும் அந்த ஒரு கடுப்பை வந்து அவர் எங்க தெரியுமா காமிச்சாரு, எனக்கு வந்து எவனுக்காவது நான் ஜால்ரா அடிச்சுதான் அந்த பதவியை நான் தக்க வச்சுக்கணும் அப்படின்னா அந்த பதவி எனக்கு கூந்தல் மாதிரி. ஒரு பேட் வேர்டு ஒன்று யூஸ் பண்ணிட்டாரு. அந்த வார்த்தையை வந்து நான் உங்களுக்கு தம்ப்நெயில போட்டிருப்பேன், நீங்க பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அந்த மாதிரின்னு உச்சக்கட்ட கோபம். எப்பவும் அண்ணாமலை அப்படி பேசுறது கிடையாது. உச்சக்கட்ட கோபம் அவருடைய பிரதிபலிப்பு அப்படிங்கிறது நம்மளால பார்க்க முடிஞ்சிச்சு. சோ இதன் மூலமா எல்லாரும் கேட்கறது என்னவா இருக்கு சார், பாருங்க, ஒரு ஒரு நல்ல மனுஷன் இவரு தான் பிஜேபி இவ்வளவு பெருசா வளர்த்திருக்காருன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். ஆனா மனசு ஏன் வரல? ஒரு பதவி அப்படிங்கிறது கூடிய விரைவில் கொடுங்களேன். இப்ப பேக் டு ஃபயர் அண்ணாமலை அவர்களுடைய பழைய சூழ்நிலை அப்படிங்கிறதும் அவர் எப்பவுமே கர்ஜிக்கக்கூடிய ஒரு நபரா இருப்பார் இல்லையா, அது வந்து ஒரு ஒரு மாதிரி ஃபார்ம் இப்பதான் ஸ்டார்ட் ஆயிருக்கு. லைக் திருப்பரங்குன்றம் இஷ்யூ அவர் அட்ரஸ் பண்ணி அந்த ஆர்ப்பாட்டம்ல உட்கார்ந்ததுல இருந்து ஆரம்பிச்சிருச்சு. அது கையை தட்டி தட்டி கடுப்புல திமுக அவ்வளவு விமர்சனங்கள் அப்படிங்கிறது கொடுக்குறாரு. எல்லா நீதிமன்றத்துல நீதிபதியை அவ்வளவு விமர்சனம் பண்றீங்கன்னா மண்டிட்டு மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிறாரு. ஒரு பக்கம் விஜய் அவர்கள் விமர்சனம் பண்றாரு. யார் யாரெல்லாம் யார் யாரெல்லாம் பெரும்பான்மையாருக்கு வந்து நிக்கலையோ எல்லாரையும் கேள்வி கேட்கிறாரு. நீங்க ஏன் பொய் சொல்றீங்க அப்படின்னு திமுகவை அட்ரஸ் பண்றாரு. எல்லா மேட்டரும் உள்ள வருது அப்படின்னா அது வந்து அவரால் மட்டும்தான் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். பயப்படாம உண்மை எல்லாத்தையும் சொல்றாரு. திமுகவோட அராஜகம் இப்படி இருக்குது, அவங்க அது செய்யறாங்க இது செய்யறாங்க அப்படின்னு போட்டு உடைக்கிற மனுஷன் அவர் தான். அண்ட் இப்போ அதிமுக மேபி இவங்க கூட இல்ல அப்படின்னா அதையுமே அவர் நிறைய வாட்டி சொல்லியிருக்காரு. அப்படி சொல்லி தானே இப்போ இந்த மாதிரி பிரச்சனை பஞ்சாயத்து அவர் வந்து மாநில தலைவராகவே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதை தான் அருண்ராஜ் சொல்றாரு. ஆனா அப்படியே நான் இருக்கணும்னு கேக்குறாரு. நம்மளுக்கும் அப்படி தோணும்ல, அப்படியே அந்த மனுஷன் இருக்கணும், அவர் நம்மளுக்காக தானே உண்மையா இருந்திருக்காரு, மக்களுக்காக ரொம்ப நேர்மையான மனுஷன்ப்பா, எப்படிப்பா உங்களுக்கு எல்லாம் மனசு வருது குறை சொல்றதுக்கு? சி ஒரு ஒரு பாலிடிக்ஸ்ல ஒரு அரசியல் களத்துல எதிரிகள் இருப்பாங்க தான், பட் உள் மனசுல எல்லாருக்கும் தெரியும், எல்லாருக்கும் ஆழமா புரியும். குற்றமுள்ள நெஞ்சி குறு குறுக்குதுங்குவாங்கல்ல, அது மேபி அவங்களுக்குலாம் இருந்திருக்கலாம் போல. ஆனா மேலிடம் என்ன செய்ய போறாங்க, இவர்களுக்கான பதவி அப்படிங்கிறது கூடிய விரைவில் கொடுத்து வாயை அடைக்கணும். அண்ட் இவர் எந்த தொகுதியில நிக்க வைக்க போறாங்க எல்லாத்தையும் ரிவீல் பண்ணணும். ஏன்னா இன்னும் நான்கே மாதம் மட்டும்தான் எலெக்ஷனுக்கு இருக்கு. கேம்பெயினுக்கு அண்ணாமலை போகணும் அப்படின்னு சொல்லிட்டு டெல்லி தலைமை முடிவெடுத்தால் மட்டும்தான் சிறப்புமிக்க செய்தியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் இருக்குமே தவிர தெரியல. பார்ப்போம். அண்ட் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருப்பீங்க, நிறைய பேசியிருக்கோம். அண்ட் எவ்வளவு தூரம் நீங்க பார்த்துருக்கிறீங்க அப்படின்னா எனக்காக கமெண்ட் பாக்ஸ்ல I love Annamalai அப்படின்னு சொல்லி போட்டுட்டு இவ்வளோ தூரம் நீங்க பார்த்துருந்தீங்கன்னா எனக்காக ஏதாவது கமெண்ட் பாக்ஸ்லையும் சொல்லிட்டு போங்க. And thank you so much for வாட்சிங் this video. Bye.